தேவனைப்பற்றும் நல்மனசாட்சியின் உடன்படிக்கை எது? ஏ. அன்பு, பி. ஞானஸ்நானம், சி. நீதி, டி. சத்தியம். சரியான விடை பி. ஞானஸ்நானம். நம்மை யாருடைய உயிர்த்தெழுதல் ரட்சிக்கிறது? ஏ. எலிசா, பி. யோசேப்பு, சி. எலியா, டி. இயேசு கிறிஸ்து. சரியான விடை டி. இயேசு கிறிஸ்து. பரலோகத்திற்கு போனவர் யார்? ஏ. இயேசு கிறிஸ்து, பி. மோசே, சி. ஏனோக், டி. எலியா. சரியான விடை ஏ. இயேசு கிறிஸ்து. இயேசு யாருடைய வலது பாரிசத்தில் இருக்கிறார்? ஏ. ஆபிரகாம், பி. ஆதாம், சி. பிதாவாகிய தேவன், டி. மோசே. சரியான விடை சி. பிதாவாகிய தேவன். தேவதூதர்களும் அதிகாரங்களும் வல்லமைகளும் யாருக்கு கீழ்ப்பட்டிருக்கிறது? ஏ. கிறிஸ்து இயேசு, பி. பிதாவாகிய தேவன், சி. மனுஷர், டி. சாத்தான். சரியான விடை ஏ. கிறிஸ்து இயேசு.